ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கோட marketting செக்மெண்ட்டில் நம்ம வந்து ஒரு நாலு கம்பெனி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கம்பெனி Uber, ரெண்டாவது கோக்கு. கோக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா டசன் கணக்கில் வந்துட்டு அவ்வளோ வச்சிருக்கா அப்படி நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான marketting strategies. அதனால் வந்துட்டு கோக் பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நம்மளுடைய ஃபேவரட்டான cheetos சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? ஸோ அவங்களோட ஒரு மாஸ்டரான ஒரு பயங்கரமான ஒரு marketting யுக்தி. அண்ட் நாலாவது நான் பர்சனலாக எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தங்களை பார்த்து கற்றுக்கிட்டதுன்றத விட ஒருத்தங்களை பார்த்து வியந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு பயங்கரமாக வந்துட்டு சின்ன விஷயந்தான், ஆனால் ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி இன்ன வரைக்கும் பயங்கரமாக சூப்பராக வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நாலு பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து மூணாவது சீட்டோஸோட வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? First Uber. So Uber அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக ஊபர்ன்றது வந்துட்டு ஒரு American based company. So Uber பார்த்தீங்கன்னா நிறையா நிறையா டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸில் வந்துட்டு அவங்களுடைய ஒரு காலை பதிச்ச ஒரு கம்பெனின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் uber eats, அப்புறம் uber நம்ம கார்லாம் கேப்லாம் புக் பண்ணுறோம் இல்லைங்களா அது, அப்புறம் uber சப்மரீனு, uber ஜெட்டுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறையா இடத்துல uber வந்து அவங்களுடைய ஒரு காலை பதிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு சின்ன நம்மளோட ஊரில் நடந்த ஒரு கதையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போகலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன். எனக்கு I'm not sure அவ்வளோ எவ்வளோ வந்து இது கரெக்டாக தப்புன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்ட விஷயம் தான் அது. ஸோ கோயம்புத்தூரில் ஒரு டைமில் ஊபருக்கும் ஜொமேட்டோக்கும் வந்து பயங்கர போட்டி நிலவி இருக்குது. ஸோ அந்த போட்டியில் ஊபரை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜொமேட்டோக்காரன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஊபருக்கு வந்துட்டு ஒர்க்குக்கு போவாங்க இல்லைங்களா அந்த uber டெலிவரிக்கு. ஸோ அவங்களெல்லாம் வந்துட்டு மைண்ட் வாஷ் பண்ணி அவங்கள வந்து ஜொமேட்டோவில் சேர வச்சு ஊபருக்கு பேசிக்காக வந்துட்டு யாருமே uber போயிட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு ஆளே இல்லாத மாதிரி வந்துட்டு பண்ணி விட்டானுங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சம்பவம் நடந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. சூப்பர். ஸோ முதல்ல நான் சொல்லி இதை சொல்லிடுறேன் நான். இந்த இந்த இதில் வந்துட்டு ஊபரை பற்றி நம்ம வந்து uber பயங்கரமாக பண்ணதை பார்க்க போகிறது இல்லை, ஊபரை வந்துட்டு ஆப்பிடிச்ச அந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ அப்படியே கோயம்புத்தூர் வந்து ஃப்ரான்ஸுக்கு போயிடலாமே. ஸோ ஃப்ரான்ஸில் ஹீச் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி என்ன என்ன மாதிரி கம்பெனினா, இப்போ uber எப்படி நம்ம ஓலா, கேபு, டாக்ஸி அதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி தான் ஹீச்சும் கிட்டத்தட்ட சேம் கம்பெனி தான். பட் ஆனால் uber already well established, ரொம்ப பெரிய கம்பெனி, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஹீச்சை ம் பெருசாக வந்து அந்தளவுக்கு வந்து ரீச்சே கிடையாது. ஸோ இப்போது ஹீச் வந்துட்டு உட்காந்து பயங்கரமான மண்டெல்லாம் போட்டு கசக்கி பிழிஞ்சு ஒரு பிளானை போடுறாங்க. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பிஸியான ஒரு சண்டேவை வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு uber eats இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த uber eats எந்தெந்த ஹோட்டல்ல இருந்தெல்லாம் வந்து ஃபுட் டெலிவரி வாங்குறாங்களோ அந்தந்த ஹோட்டலுக்கெலாம் வந்து ஃப்ரீயாக அந்த ஃபுட்டை வந்துட்டு போட்டு அடைக்கிற அந்த டப்பாவை வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு கொடுத்துட்றாங்க அந்தந்த ஹோட்டல்ஸுக்கு. ஸோ அவங்களும் ஹோ ஹோட்டல்காரங்களும் சரி டப்பா ஃப்ரீயாக வருது நம்ம யூஸ் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த டப்பா யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அந்த டப்பா வந்துட்டு uber ஈட்ஸில் வந்துட்டு ஆர்டர் பண்ணப்பட்ட எல்லாருக்குமே அவங்க அவங்க ஃபுட்டோடு சேர்த்து அந்த டப்பாவோடு அப்படியே போகுது. ஸோ போயிட்டு அந்த இப்போ யாரெல்லாம் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்கக்கிட்ட அந்த டப்பாவோட சாப்பாடோட போய் சேர்ந்துடுது.
இப்போது பேசிக்காக uber ஈட்ஸோட கஸ்டமர்ஸ் அந்த டப்பா, அந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த டப்பாவை திறந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த டப்பாவை பார்ப்பாங்களா சாப்பாடு பார்க்கறதுக்கு முன்னாடி. ஸோ அந்த டப்பாவில் என்ன எழுதியிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் ஹீச் வந்துட்டு ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, பேசிக்காக இன்னொருத்தவங்களை பற்றி நம்ம குறை சொல்லுவோம்ல, இவன் எப்படிப்பா, இவன் என்னப்பா அப்படிலாம் நீ பண்ணிடக்கூடாதுன்னு சொல்ல மாதிரி சொல் அப்படி சொல்லுவோம்ல, குறைகள்லாம் சுட்டி காட்டுவோம்ல. அதே மாதிரி ஒரு டைமில் அந்த டைமில் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, இந்த ஜொமேட்டோ uberலாம் வந்துட்டு வேலை செய்கிற அளவுக்கு காசு தர மாட்டுறாங்க, அந்த அளவுக்கு இன்சென்டிவ்லாம் வர மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்களே. ஸோ அதே மாதிரி ஃப்ரான்ஸ்லையும் நடந்திருக்கு. ஸோ நடந்ததுனால வந்துட்டு அந்த விஷயத்த கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி ஒரு மாதிரி இன்டைரக்டாக அந்த டப்பாவில் வந்துட்டு ஸ்லோகன்ஸ் மாதிரி வந்துட்டு பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே ஜென்ரலாக புரிஞ்சிடும், ஓ இவன் வந்துட்டு இவனை தான் வந்து இன்டெரக்டாக தாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வசனங்கள் அது கூட சேர்த்தி ஃபைனலாக போட்டிருந்தது தான் டச்சிங் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு நேஷனாலிட்டி, அதாவது அந்த டச்சு என்ன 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 சொல்ல வந்தாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ண ரெஸ்டாரண்ட்டே வந்து ஒரு ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான். நீங்கள் ஏன் உங்களோட கேப்ஸு, நீங்கள் வெளியே போகும்போது யூஸ் பண்ணுற ரைட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஃப்ரான்ஸ் நேஷ்னாலிட்டி கொண்ட ஒரு கம்பெனிக்கு ஏன் நீங்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து பயணிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இது இன்டெரக்டாக என்ன சொல்ல வராங்கன்னா, uber அப்படின்றது வந்துட்டு ஒரு அமெரிக்கன் கம்பெனி, ஃப்ரான்ஸ் கம்பெனி கிடையாது. ஹீச் நாங்கள் வந்துட்டு ஃப்ரான்ஸோட கம்பெனி, எங்களை நம்பி எங்கள் கூட வாங்க, நம்ம வந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி இன்டெரக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆப்போனண்ட்டோடைய, ஆப்போனன்ட் சொல்ல முடியாது, அந்த லீடிங் ரன்னர்ஸ் அந்த மார்க்கெட்டில் அவங்களுடைய பிராண்டோட அந்த ஒரு போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி இவங்களோட வந்து பயங்கரமாக அதில் இன்சர்ட் பண்ணி அது மூலமாக கிட்டத்தட்ட uber eats அன்றைக்கி யாரெல்லாம் வாங்கினாங்களோ எல்லாத்துக்குமே ஹீச்சோடைய அந்த ஒரு ரீச்ன்றது வந்து பயங்கரமாக அமைஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் ஹீச்சோடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு மார்க்கெட் வேல்யூ ப்ளஸ் அவங்களோட பிஸ்னஸும் பயங்கரமாக ஏறுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு வகையில் uberக்கு ஆப்படிச்ச ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா coco cola. எப்போவுமே coco cola அவங்களுடைய ஆட்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய marketing கேம்பெயின்ஸ் ஆகட்டும், ஒரு மாதிரி வித்தியாசமாகவும் மக்கள் கவர்ற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாலு கிறிஸ்மஸ் அப்போது என்ன நடந்திருக்குன்னா யூஏஇயில். ஸோ முக்கியமாக இப்போ ஊருக்கு போகிறவங்களாம் வந்து அந்த டைமில் போவாங்க இல்லைங்களா? ஏன்னா பேசிக்காக அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வெளியிலேருந்து வருவாங்க. இந்தியாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தானு, ஸோ சம்வேர் அந்த அந்த மாதிரி ஊர் அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து வர்றவங்க ஒரு லாங் லீவில் வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஊருக்கு போவாங்கள்ல. ஸோ அப்படி போகும்போது அந்த கிறிஸ்மஸ் அப்படின்றது செமையான ஒரு டேட். ஏன்னா கிறிஸ்மஸ்ஸு, அடுத்து நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் வரும், நியூ இயர் வரும். ஸோ ஒரு லாங் லீவ் அப்படின்றதால நிறைய பேர் வந்து ஊருக்கு கிளம்பி போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அப்படி ரெடியாக இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டு இந்த ஏர்போர்ட்டில் ஊருக்கு போகும்போது அந்த ஒரு வெயிட்டுக்கான ஒரு த்ரெஷ்ஹோல்டு இருக்கும் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் எடுத்துகிட்டு போகணும், இதுக்கு மேலே வெயிட் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஆனால் பொதுவாக யோசிச்சு பாருங்களேன், அந்த மாதிரி ஃபாரின்லேருந்து ஊருக்கு வர்றவங்க பொதுவாக அந்த மாதிரி பாட்டில்ஸு, சாக்லேட்ஸு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் நிறையா வந்து வாங்கிட்டு வருவாங்கள்ல. ஸோ அப்படிங்கும்போது டெஃபினட்டாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஆக தான் செய்யும். ஸோ அவங்க ஆல்ரெடி அந்த ஃப்ளைட் டிக்கெட்டுக்கே காஸ்ட் அதிகமாக இருக்கும், ஊருக்கு போகிற செலவுகள் நிறையா இருக்குது, அதை தாண்டி இன்னும் அந்த வெயிட்டேஜுக்கு வேறு எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணுவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டபுள் தாட்லேயும் ஒரு மாதிரி சே என்னடா அதுன்னு சொன்ன மாதிரி அப்படி ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிற அந்த பேசஞ்சர்ஸ் கிட்ட இப்போது கோக்கை சார்ந்த ஒருத்தங்க வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நபர்களுக்கு ஒரு கோக் பாட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி கிஃப்டாக கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த பாட்டிலில் ஒரு ரேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோக்குன்னு பேர்லாம் எழுதியிருக்கும்ல, அந்த ரேப்பரை பிரித்து பார்த்தா அதுக்குள்ளே வந்து ஒரு கூப்பன் இருக்குது. ஸோ அந்த கூப்பன் என்னென்னா, மேக்ஸிமம் அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வெயிட்ஸ் எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கு உண்டான ஒரு கூப்பன். ஸோ அதை கொடுத்தோன்னையும் அங்கிருந்த எல்லா பேசஞ்சர்ஸும் மேபி யாரெல்லாம் அந்த கூப்பன் கிடச்சதோ எல்லோரும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அந்த கூப்பனை அவங்களோட லக்கேஜில் வந்து அட்டாச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ஃப்ரீயாகவே வந்துட்டு அந்த அந்த எவ்வளோ கெப்பாசிட்டியோ அந்த கெப்பாசிட்டி வரைக்கும் ஃப்ரீயாகவே வந்து அவங்களால வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்றது தான் வந்து கோக்குடைய அந்த கேம்பெயின். இதை ஆஸ் யூஷுவல் வந்துட்டு பண்ணதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் வந்து செமையாக ஷூட் பண்ணலாம் எடுத்து போடுறாங்க. இது பயங்கர வைரலாக மாறுது. கோக்குக்கு வந்து பாராட்டு மழைகள் வந்துட்டு வந்தும் விழுது. ஸோ இதுதான் வந்து கோக்குடைய மேட்ரு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மூணாவது வந்து விட்டது cheetos. ஸோ சின்ன வயசில் பயங்கரமாக விரும்பி இப்போ கூட சாப்பிடுவேன் cheetos எல்லாமே, யாரும் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட cheetos வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஒரு பயங்கரமான ஒரு கேம்பெயின் ஒன்று வந்துட்டு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, cheetos மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு ஒன்று. இது என்னடா cheetos மியூசியம் அப்படின்னா, நிறைய cheetos நிறைய வெரைட்டி இருக்குல்ல சீட்டோஸில். நான் வந்துட்டு எந்த வெரைட்டி சொல்கிறேன்னா, இந்த பாலு, அப்புறம் வந்துட்டு நிறையா சங்க சக்கரை மாட்டெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் கிடையாது. குர்குரே டைப்பில் cheetos இருக்கும் பார்த்தீங்களா, நீட் நீட்டமாக இருக்கும்ல. ஸோ அந்த சீட்டோஸை எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு ஒவ்வொரு அந்த நீட் நீட்டாக இருக்கிறதும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். ஒன்று பார்க்குறதுக்கு மரம் மாதிரி இருக்கும், இன்னொன்று பார்க்குறதுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு அணில் மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்துட்டு ஒரு மாதிரி ஈஃபில் டவர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் ஒரு மாதிரி தோணுல ஒவ்வொருத்தருக்கும். ஸோ அப்படி நீங்கள் வாங்குகிற cheetos பேக்கெட்டில் இருக்கிற அந்த டிஃப்ரெண்ட்டான cheetos ஷேப்பை வந்துட்டு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஏதாவது ஒன்று, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு மரமோ இல்லை ஈஃபில் டவரோ இல்லை ஒரு இதோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு கம்பேர் பண்ணி ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு வந்துட்டு அந்த cheetos அமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த cheetos எங்களுடைய மியூசியமில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை போட்டோன்னே சீட்டோஸோட சேல்ஸு பயங்கரமாக பிச்சுக்கிச்சு. எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்றதுக்காக cheetos வாங்குறாங்களோ இல்லையோ, நான் எடுத்து போடுறேன் பார், என்னோட cheetos வந்து மியூசியமில் வருது பாருன்னு சொல்லிட்டு அதுக்காகவே நிறைய பேர் எடுத்து போட்டாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ரஹாம் லிங்கன் மாதிரி எடுத்து போட்டுருக்காங்க, சில பேருக்கு அப்துல் கலாம் மாதிரி தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு ஈஃபில் டவர் மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னென்ன சிந்தனைலாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எடுத்து போட்டோன்னே தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பல சீட்டோஸை cheetos சொன்ன மாதிரியே அவங்க ஒரு மியூசியம் க்ரியேட் பண்ணி அந்த மியூசியமில் இந்த சீட்டோஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பாருங்களேன். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி cheetos வந்துட்டு மியூசியமில் வந்துட்டு இடம் பெற்றுச்சுல்ல, அந்த சீட்டோஸை அதுலேயும் செலக்டிவாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஈபேயில் ஃபார் சேல் அப்படின்னு சொல்லிட்டும் ஏலத்தை விட்டுருக்குறாங்க. ஸோ அப்படி விடும்போது ஒரு மனித குரங்கு மாதிரி இருந்த ஒரு cheetos வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு பயங்கரமான ரேட்டுக்கு வந்து விலை போயிருக்கு. ஸோ இந்த ஒட்டுமொத்த கேம்பெயின்லையுமே cheetos கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர், அதாவது ஒரு பில்லியன்லாம் இல்லை, ஒரு டா ஒரு பில்லியன் டாலருக்கு மேலே வந்துட்டு அவங்க மொத்தம் அந்த வருவாயெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு செமையான ஒரு பயங்கரமான ஒரு marketting விஷயமா வந்து இந்த ஒரு cheetos பண்ண விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. And last but not the லீஸ்ட்ன்ற மாதிரி ஃபைனல் marketting விஷயம். சின்ன வயசில் எனக்கு ஒரு டென் இயர்ஸ் பேக்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கடை ஒன்று போடப்பட்டது. என்ன கடைன்னா சிம்பிளான ஒரு கடை தான். இன்ன வரைக்கும் அதே சிம்பிளாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்துட்டு ஒரு ஒரு அந்த அந்த ஒரு டிசிப்ளின், அந்த ஒரு சஸ்டைனபிலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதான் நான் சொல்ல வரேன். ஸோ இனிஷியலாக அந்த கடை போடப்படும் போது அந்த கடையில் வந்து பத்து ரூபாய்க்கு போய் கேட்டிங்கன்னா வந்து ஒரு நாலு போண்டா தருவாங்க. நாலு நாலு ஏதோ விஷயங்கள், போண்டா, பஜ்ஜி, வடை, எது எடுத்தாலும் நாலு ரூபா தான். சரி, எது எடுத்தாலும் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு நாலு தருவாங்க. இனிஷியலாக எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் போயிட்டு ஏதோ ஒரு போண்டாவோ வடையோ கேட்குறீங்க. எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு பருப்பு வடை கொடுங்க அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா, அவங்க இனிஷியலாக என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ இப்போ தான் வந்து பருப்பு வடை காலியாச்சு, நீங்கள் நாளைக்கு இதே டைமுக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு பருப்பு வடை நான் போட்டு தனியாக எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ நான் நான் இது கேள்விப்பட்டிருக்கேன் ஆக்சுவலாக இதை. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் ஒரு பத்து பேர் வந்து இல்லைன்ட்டு போகிறாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேராவது திருப்பி நாளைக்கு வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்களுக்குன்னே தனியாக வந்துட்டு அந்த ஐட்டமும் போட்டு வைக்கிறது. பேசிக்காக என்ன மேட்டர்னா, அவங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட் அந்த ஐட்டம் போடவே இல்லை. கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை வந்துட்டு இந்த மாதிரி இன்டெரக்டாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே இது வந்து ஒரு ப்ரீ ஆர்டர் மாதிரி கஸ்டமர்ஸ்க்கே தெரியாத மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்துட்டு செஞ்சு போட்டதுக்கப்புறம் கொடுத்தோன்னா டேஸ்ட் பிடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டு ஒரு ரெகுலர் கஸ்டமர்ஸாக வந்து மாற ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு செம மேட்டராக எனக்கு தெரிஞ்சுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலப்போக்கில் அப்படியே டைம் போக போக பார்த்தீங்கன்னா சுற்றி நிறையா கடைகள் இருக்கும். எல்லா கடைகளுமே ரேட்டை வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ நாலு அந்த விஷயங்கள் வந்து பத்து ரூபா அப்படின்னா வந்துட்டு நாலு வந்து பதினஞ்சு ரூபாயா மாற்றினாங்க. நாலு வந்து பதிமூணு ரூபா ப பன்னெண்டு ரூபான்னு சொல்லிட்டு மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க மட்டுமே நாலை பத்து ரூபாய்க்கே வச்சுருந்தாங்க. எப்பட்றா விலைவாசியெல்லாம் ஏறுது, திருப்பி எப்பட்றா நாலை பத்து ரூபாய்க்கே வச்சுருந்தாங்க அப்படின்னா அதோட சைஸை குறைச்சிட்டாங்க. பேசிக்காக நாலு தான் நமக்கு வந்துட்டு பத்து ரூபாய்க்கு நாலு தராங்கப்பா அப்படின்றது தான் மைண்ட் செட்டில் இருக்கும். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய போண்டாவோ வடையோ பஜ்ஜியோ அதோடைய சைஸை குறைச்சிட்டாங்க, குவான்டிட்டியில் கையே வைக்கல. ஸோ அதனால திருப்பியும் வந்துட்டு ஒரு அது ஒரு நல்ல டாக்காக பரவ ஆரம்பிச்சிது. பாத்தியா இவன் இன்னும் நாலு ரூபா பத்து ரூபாய்க்கு நாலு கொடுத்துட்ருக்கான்ப்பா, நல்லவன்ப்பா அவன், இவன்ட்ட போய் வாங்கலாம்ப்பான்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு இன்டெரக்டாக மைண்டில் அஃபெக்ட் ஆக. ஸோ அந்த ஒரு மேட்டரும் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. ஸோ அந்த கடை இன்ன வரைக்கும் பயங்கரமாக வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சாப்பிடுங்க. இது ஒரு ஃபுட் விளம்பரமான போயிட்டுருக்குல்ல. ஸோ அது எங்கே இருக்குன்னா காஞ்சி கோயில் ரோட்டில் அண்ணா சிலைக்கு பக்கத்தில் ஹோட்டல் லக்ஷ்மி விலாஸுக்கு எதிர்த்தாப்புல இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்காக அந்த ஒரு போண்டா கடை. ஸோ ப்ளஸ் அவங்க அதை ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க ஆஸ் அ ஃபேமிலியாகவே நல்லா ஒரு பயங்கரமான டெவலப்மெண்ட்டாக வந்துட்டு ஆயிருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து செம மேட்ரு. ஸோ யாராவது நம்ம ஊர் சைட்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, ஒன்றும் பண்ண மாட்டீங்க, போய் சாப்பிடுங்க, அவ்வளோதான். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.